முத நாளே அந்த பிள்ளைய அள வச்சு வெளியே அனுப்பி விட்டு விட்டீங்களடா டேய், பாவம்டா. அதுல வேற ஜாக்லின்லாம் சொல்றாங்க, நீ போனாதான் நான் இருப்பேன், நீ எதுக்கு இருக்க, நீ விஜய் டிவி ப்ராடக்டாலாம் இருக்க, நீ விஜய் டிவி ப்ராடக்டா மட்டும்தான் இருக்கியே தவிர மத்தபடி வேற ஏதாவது இல்ல. சோ கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக நீ ஏதோ ஒண்ணு கிறுக்குத்தனமா பண்றது நல்லாவே தெரியுது. அது போக ரவீந்திரன் முன்னாடியே சொல்லிட்டாப்ல, இதே நான் வெளியே ரிவ்யூவரா இருந்தேன் நீ நீ கண்டென்ட்டுக்காக கிரியேட் பண்றன்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே நம்மளோட ஜாக்லினுக்குலாம் அப்படியே பதறுது, என்ன இப்படி இல்லாம நான் சொல்லுவாங்க வெளியே ரிவ்யூவரு, ஐயோ இப்படிலாம் இருக்கக்கூடாதப்பா அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்ச நேரத்துல அவங்களே ஒரு மாதிரியா செட்டப் ஆயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாலியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து காமிக்க ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்ததால தெரிஞ்சுக்கும், லைவ்ல அவங்க பச்சையா நடிக்கிறது அங்கேயே தெரிஞ்சிச்சு. ஸோ எனக்கு ஜாக்லினை பாக்குறப்ப கொஞ்சம் லைட்டா பிரியங்கா சாயல் வருது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எத்தனை பேத்துக்கு தோணுதுன்றதை வந்து மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்து போட்டு விட்டு போங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்ல போடுங்க, அப்ப நான் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம பிக் பாஸ் எல்லாம் சொல்றாப்ல, இந்த ட்ரோஃபியை நீங்க வந்து தவற விட்டுட்டீங்க, அதனால இந்த ட்ராஃபி வேணாம் உடச்சிட்டு போங்கன்ற மாதிரிலாம் சொல்றாப்ல. அவங்க ஒன்னும் தவறெல்லாம் விடல, நீ விளையாடவே விடல, விளையாட விட்டுருந்தா தானே எப்படின்னு சொல்லி தெரியும். இவங்களுக்கு வந்து திருப்பி ட்விஸ்டா ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்கள வந்து திருப்பி ரீ என்ட்ரியா கொண்டு வருவாங்க, இல்ல ஒயில் கார்டு என்ட்ரியா உள்ள கொண்டு வருவாங்க, சீக்ரெட் ரூம்லயே வைப்பாங்க, இல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எல்லாம் பண்ணி வெளியே அனுப்பி திருப்பி உள்ள கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விதமான ஒரு இதெல்லாம் இருக்கு. ஸோ இது எங்களுக்கே புதுசா இருக்கு ரிவ்யூவர்ஸ்க்கே. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணி வெளியே அனுப்புறது வந்து இது வரைக்கும் not possible. ஆனா அவங்க நல்லா மெச்சூர்டா பேசுனாங்க, மெச்சூர்டா பண்ணாங்க. அது போக அந்த பிக் பாஸ் வீட ரெண்டா பிரிச்சாங்களா, பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ், அதுல கூட நல்ல நல்ல பாயிண்ட்லாம் எடுத்து வச்சு நல்லா பேசுனாங்க. ஸோ அப்படி இருந்தும் அவங்க வந்து வெளியே போறாங்க. அவங்க சும்மா விளையாட்டா சொன்ன ஒரு விஷயத்த வச்சு இந்த இடத்துல வந்து நம்ம நிறைய மேனிப்புலேட்லாம் பண்ணி ஒரு விதமா பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவை கிடையாது. அவர் எங்கிட்ரா நூல் சிக்கும், எங்கிட்ரா ஆளை பிடிக்கலாம், எங்கிட்ரா ஆளை தூக்கலாம்னு தான் சுத்தி திரியிறாப்புல. ஏன்னா ஏழு வருஷம் ரிவ்யூ பண்ணியிருக்காப்புல. ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப அவருக்கு தோணாதா என்னென்ன பண்ணா எப்படி எப்படிலாம் தப்பிக்கலாம்னு சொல்லி. ஸோ அதை காரணத்தை வச்சு தூக்கிட்டாரு. அது வரை வெளியே வர்றப்ப கூட பிக் பாஸ் ஏதாவது பண்ணீங்கன்னா திருப்பி இந்த குழந்தைய வந்து உள்ள அனுப்புங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணிருக்காரு. வெளியே அனுப்பிட்டீங்களா இதுல என்ன உள்ள அனுப்புறது, ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி உள்ள அனுப்புனாதான் உண்டு. அதே விஜய் டிவி ப்ராஜெக்டே காப்பாத்திட்டாங்க, அதுல அவங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். பெருமை மொத மொத வந்து குத்த ஆரம்பிக்கிறது யார் தெரியுமா, நம்ம ரவீந்தர் தான். அவரை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் வரணும்னு அவசியம் கிடையாது. உள்ள மொத யாரு மைண்ட் வைஸ் வீக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து செக் பண்ணிக்கிருக்காப்ல அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
ஸோ ஸ்கெட்ச்
ஆனா கடைசியில ரஞ்சித் ஒண்ணு சொல்லிங்க பாருங்க, வேற லெவல் போங்க. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது நீ இப்பதான்ப்பா வளர்ந்து வர, அதனாலதான் உன்னைய வந்து நான் வந்து நாமினேட் பண்றேன். மனசுல நிஜமாப்பா தங்கம் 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 நிஜமா தங்கம் தங்கம் நான் வேற ஆள் தான் நினைச்சிருந்தேன் தங்கம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து சொல்றாப்புல. தங்கம் வைரன்ட்டுக்கு இருக்காப்புல, தங்க வைரன்ற லாஸ்ட் அவங்களே போய் குத்துற, என்ன நியாயம்? சோ எல்லாருமே ஓப்பன் நாமினேஷன் உடனே வீக்கா இருக்கிற கண்டஸ்டன்ஸை முத வந்து அடிச்சு வெளியே அனுப்புறதை தான் வட்ட வட்ட ஸ்ட்ராட்டஜியா வச்சிருக்காங்க. அதே தான் இந்த இடத்துல வந்து அப்ளை பண்றாங்க. அது போக நம்ம அருண்லாம் இருக்காருல்ல, மூணு தடவை நாலு தடவை வந்து ரவீந்திரையே தான் நாமினேட் பண்ணாரு. தெளிவான காரணங்கள் சொல்லல.
மொதல் வந்து ப்ரொடியூசரு உங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து எங்களுக்கு தான் நீங்க கொடுப்பீங்க அப்படின்றப்ப நீங்க எதுக்கு உள்ள இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாப்ல. அதுக்கப்புறம் வந்து நீங்க வெளியே வந்து யூடியூப் தான் பண்ணிருக்கீங்க, அதோட பிரதிபலனா தான் நீங்க உள்ள வந்திருக்கீங்க, உள்ள எப்படி இருப்பேன்றதை வந்து காமிக்க நீங்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் தேவையில்ல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விதமா சொல்றாரு. அப்படி இருந்து பிக் வந்து பிக் பாஸ் வந்து ஒத்துக்க மாட்டாப்ல, கல் நெஞ்ச காரணா நீ அப்படின்ற மாதிரிலாம் நம்மளோட அருணோட மனசுக்குள்ள ஓடி இருக்கும்.
பிக்
அதுக்கப்புறம் எப்படியோ இதெல்லாம் பண்ணி லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ரவீந்திரா அவரை வந்து நாமினேட் பண்ணி அருணாவனா அங்கிதா வந்து நாமினேட் பண்றாங்க.
பண்றாங்க.
எனக்கும் அவளுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து காமிக்கணுன்றதுக்காக காமிக்கிறாங்க. அதுல காரணத்தை கேட்டீங்க நீங்க, அவங்களுக்கு வந்து வெளியே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்க வந்து இந்த வீட்டுல இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நாமினேட் பண்றாங்க.
ஸோ உங்க வெளியே
உங்களோட ப்ராஜெக்டோட ஆடியோ தான் வெளியே வந்து ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு.
பழசா
இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி நாங்க தோண்டி எடுப்போம்னு சொல்லி தோண்டி எடுத்திருக்காங்க. இவங்க வந்து வெளியே ப்ராஜெக்டை பத்தி பேசிக்கிருக்காங்க.
இதுல வந்து ஸோ
சர்ச்சனா வந்து பாத்தீங்கன்னா நாலு ஓட்டுன்னு நினைக்கிறேன். ஆமா, ஜாக்லின் உங்களும் வந்து கரெக்டா நாலு ஓட்டுல இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓட்டு போட்டு அஞ்சு ஓட்டு ஆயிருச்சு. ஸோ இதுல வந்து நம்மளோட சர்ச்சனா வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்றேன். இவங்க எப்படியோ லாஸ்ட் வந்து விஜய் டிவி Product ஒரு நூல்ல தப்பிக்க வச்சுட்டாங்க எப்படியோ.
லாஸ்ட்.
ஸோ அடுத்து இதுலயா சிக்குதான்னு சொல்லி பார்ப்போம் விஜய் டிவி Product. ஸோ மக்களை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.